ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் பஜாரில் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிச்சனில் எனக்கு சோப்பு வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கினேன். அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்காக இது பத்து ரூபா, இது பத்து ரூபா, அது இருபது ரூபா. அப்புறம் இது வந்து முப்பது ரூபா. அப்புறம் தண்ணி பாட்டில் இருபது ரூபா, இது வந்து பத்து ரூபா சோம்பு. அப்புறம் வந்து பிரியாணி இலை பத்து ரூபா, இது வந்து ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் இது வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டு கழுத்தில் வந்து மாட்டிக்கலாம். எனக்கு வந்து கிஃப்டாக அதை வந்து கொடுத்தாரு. இது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இருபது ரூபா. அது போக சாப்பிட்றதுக்கு பூரி. அப்புறம் ரெண்டு குதிரை யானையெல்லாம் வாங்கினேன், காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஒரு குதிரை யானை வீட்டில் இருந்தால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, மகாலட்சுமி. அதுக்காக வந்து பார்த்தா ரொம்ப நாளாகவே குதிரை யானை வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அதனால் இப்போ ஒரு குதிரை யானையை வந்து வாங்கினேன். இது நாற்பது ரூபா.
பை வந்து வாங்கினேன். எப்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து எல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கிட்ட வந்து ஆயிடுச்சு. பஜாருக்கு போனாலே வந்து பார்த்தா நம்ம இதெல்லாம் வாங்கணும்னு நான் பிளானே போடல. ஆனால் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். பிளான் போடுறது ஒன்று, வாங்குறது ஒன்று. நம்ம வாங்கணும்னு நினச்சதை கண்டிப்பாக வாங்கவே முடியாது. அதுதான் வந்து பஜாருக்கு போடுறது போல் நம்ம நினைக்காதெல்லாம் பார்த்ததெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.